يطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي.
வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குர்ஆனில் கூறப்பட்ட நபிமார்களும் அவர்களின் பெயர்களும் அவர்களின் செய்து வந்த தொழில்களும். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேளாண்மை, விவசாயம், நெசவு தொழில் செய்தார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தச்சர் தொழில் செய்தார்கள். நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேளாண்மை தொழில் செய்தார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கால்நடை பண்ணை. நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேட்டையாடுபவர். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துணி வியாபாரம். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துணி வியாபாரம். நபி இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துணி வியாபாரம். நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒட்டகை பண்ணை. நபி ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தானியங்கள் வியாபாரம். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொல்லர் வேலை. நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கால்நடை பண்ணை. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமைச்சர். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போர்க்கொல்லர். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரசர். நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புரோகிதர், ஓதி பார்ப்பவர். நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புரோகிதர், ஓதி பார்ப்பவர். நபி யூனூஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தானிய வியாபாரி. நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தையல்காரர். நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நகை வியாபாரி. நபி அல்யசக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கால்நடை பண்ணை. நபி துல்கிபுல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மருத்துவர். நபி சுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆட்டு பண்ணை. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மருத்துவர் மருத்துவர் விஞ்ஞானி. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால்நடை மேய்ச்சல், ஜவுளி வியாபாரம், பேரித்த பழம் வியாபாரம், மருத்துவர், விஞ்ஞானி, அரசர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், மாஷா.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
திருக்குரானில் நபிமார்களுடைய பெயர்கள் இருபத்தஞ்சு பெயர்களை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அந்த இருபத்தஞ்சு நபிமாருடைய பெயர்களை சொல்லி அவங்க என்னென்ன வியாபாரம் செய்தாங்க அப்படின்றதையும் அருமையான முறையில் சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கச் செய்வானாக.
ஆமீன்.